இன்னைக்கு வந்து புதுசாக ஒருத்தர் வந்து வீடு கட்டுறவங்க, பொதுவாகவே வீடு கட்டுறவங்க எந்த திசையில் நம்ம வீடு கட்டணும், எந்த திசையில் நம்ம வாசப்படி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தவறாக வந்து வீட்டை அமைக்கிறாங்க. அப்போ ஒரு வீட்டை நம்ம கட்டுறதுக்கும் அந்த வீட்டினுடைய தன்மையை அறிந்து கொள்வதற்கும் நம்மளுடைய சுய ஜாதகத்தை பரிசோதனை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்கணம் லா என்னும் போட்டிருக்கும், லக்கணம் என்று சொல்லக்கூடிய அந்த பாவத்திலிருந்து எண்ணி வர 4ஆம் இடம் வீட்டை குறிக்கும். பொதுவாக ஒருத்தர் வந்து சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்கிறான்னு வச்சுக்கோங்க. சிம்ம லக்கணம்னா 1 2 3 4, இந்த 4ஆம் இடத்தை தான் நம்ம வந்து வீடு. அப்ப இந்த வீட்டை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா செவ்வாய். இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் பொதுவா இந்த ஜாதகத்தில் 6ஆம் இடத்திலேயோ 8ஆம் இடத்திலேயோ 12ஆம் இடத்திலேயோ செவ்வாய் பகவான் இருந்தால் அந்த திசை நமக்கு சரியான பலனை கொடுக்காது. அப்புறம் இந்த சிம்ம லக்கணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வந்து ஸ்திர லக்கணம், ஸ்திர லக்கணம் அப்படின்னு அர்த்தம். இந்த ஸ்திர லக்கணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்திர லக்கணத்துக்கு பாதகஸ்தானம் அப்படின்னு கேட்டீங்கன்னா 9ஆம் இடம் பாதகஸ்தானம். அப்ப இந்த 9ஆம் இடம் பாதகஸ்தானம் அப்படின்னா இது வந்து நமக்கு கெடுபலனை செய்யும்னா கண்டிப்பா செய்யாது. இந்த லக்கணத்துக்கு 4ஆம் இடம்ன்றது இது என்ன திசை கொடுக்கும்னா வடக்கு திசை. அப்ப வடக்கு திசைக்கு அதிபதி செவ்வாயே இங்க அமர்ந்தா அது ஆட்சி பலமா இருக்கிறதுனால இந்த திசை ஆகும். இந்த திசை என்னன்னா கிழக்கு. அப்ப நம்ம வந்து யோகத்தையும் பார்க்கணும், பாதகத்தையும் பார்க்கணும். அப்ப நம்மளுடைய ஜாதகத்துல வீட்டை அமைக்கக்கூடிய கிரகங்கள் பாதகத்தில் இருக்குதா சாதகத்தில் இருக்குதா தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நம்ம ஒரு வீட்டை அமைச்சோம்னா அந்த வீடு நம்ம மிகப்பெரிய வளர்ச்சியில கொடுக்கும். அதே மாதிரி வீட்டில் கடன் பிரச்சனை இருக்காது, குடும்ப பிரச்சனை இருக்காது, தொழில் பிரச்சனை இருக்காது. அப்போ ஜாதகத்தை நம்ம முழுமையாக அறிஞ்சு அதற்கு தகுந்தால் போல் நம்ம ஒரு வீட்டை அமைத்தோம்னா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை நம்ம காண முடியும். தொழிலிலும் மிகப்பெரிய வெற்றியை காண முடியும். அதே போல் தடைகள் என்பது இருக்காது. நன்றி, வணக்கம்.